அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது செயற்கை நுண்ணறிவு. மனிதர்களிடம் இருக்கக்கூடிய படைப்பாக்க திறனான சிந்தித்து செயல்படக்கூடிய அந்த திறன் இயந்திரங்களிடம் இருக்குமானால் அதுவே செயற்கை நுண்ணறிவு அல்லது செயற்கை அறிதிறன், அதாவது artificial intelligence A I அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது என்னென்னா, இது ஒரு மென்பொருள், கணினியினுடைய ஒரு செயல் திட்ட வரைவு. இதனால் பார்க்கவும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும். ஒரு விஷயத்தை தானாக கற்றுக்கொள்ளவும் தானாக முடிவெடுக்கவும் அதை சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுத்தவும் கூடியது. இணையத்தில் இந்த நுண்ணறிவுகள் எங்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது வலைத்தளங்களில், வலை தேடு பொறிகளில் நாம் தேடக்கூடிய விஷயங்கள் மீண்டும் மீண்டும் வந்து நமக்கு காமிக்கிறது மாதிரி வரக்கூடியது எல்லாமே இந்த நுண்ணறிவினுடைய செயல்பாடுகள் தான். அதாவது பரிந்துரை அமைப்புகள் எல்லாமே இந்த நுண்ணறிவு செயல்பாடுகள் தான். அதே மாதிரி பேச்சை கேட்டுட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்றத கொடுக்கக்கூடிய இந்த வாய்ஸ் சர்ச் அப்படி இருக்கு இல்லையா, இதுவும் கூட இந்த மாதிரியான ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக தான் உருவாக்கப்பட்டது. வாகனங்களை தானாக ஓட்டக்கூடிய ரோபோக்கள்லாம் இன்றைக்கி வந்திருக்கு. அந்த வேமோ குழும ஊர்திகள் எல்லாமே இந்த வகையை சேர்ந்தது தான். அதே மாதிரி பொது பொது அறிதிறன் உருவாக்கக்கூடிய ஆக்கக்கருவிகளாக சாட் ஜிபிடி, கோபைலட் போன்றவை விளங்குகின்றன. அதே மாதிரி உயர்நிலை ஆட்ட நுட்ப விளையாட்டுகளில் போட்டியிடக்கூடிய சதுரங்கத்தில், அதாவது நாம் ஒருத்தர் போட்டி போட்டு காய்களை நகர்த்தும் பொழுது கம்ப்யூட்டர் ஒரு பக்கத்தில் இருந்து காய்களை நகர்த்தும். இது எல்லாமும் கூட இந்த நுண்ணறிவு சார்ந்த செயல்பாடுகள் தான். இந்த செயற்கை நுண்ணறிவு ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் இயந்திர கற்றல் அப்படின்றது இதனுடைய ஒரு வகையாக இருந்துச்சு. அதாவது மிஷின் லேர்னிங். இதில் வந்து மனிதர்கள் என்ன கட்டளையை வந்து இடுறாங்களோ அதை ஏற்றுக்கிட்டு அந்த இயந்திரங்கள் செயல்படக்கூடியது இந்த முறை. இந்த இயந்திர கற்றல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேயே தொடங்குது. செயற்கை நுண்ணறிவு அப்படின்ற வார்த்தை கூட அதே காலகட்டத்தில் தான் உருவாகுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது ஒரு கல்வித்துறையாக டார்ட்மவுத் பணிப்பட்டறையில் நிறுவப்பட்டது. இந்த செயற்கை நுண்ணறிவினுடைய வளர்ச்சியை பொறுத்து இதை ஒரு மூன்று காலகட்டங்களாக பிரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எண்பது வரையிலான காலகட்டத்தை செயற்கை நுண்ணறிவின் தொடக்க நிலை அப்படின்னும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத் எண்பதுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரையிலான காலகட்டத்தை செயற்கை நுண்ணறிவிற்கென்று தனித்துறைகள் உருவாக்கப்பட்ட காலகட்டம் அப்படின்னும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு வரைக்கும் செயற்கை நுண்ணறிவின் அதிநவீன காலகட்டம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி ஆண்டுக்குள்ளார செயற்கை நுண்ணறிவுன்னு வந்து ஒரு தன்னிகரில்லாத பெரும் வளர்ச்சியை அடையும் அப்படின்னு அறிஞர்கள் அப்போவே கணிச்சிருந்தாங்க. ஆனாலும் இந்த மூன்றாவது கட்டமான அதிநவீன காலகட்டத்தில் தான் இது பெருமளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த செயற்கை நுண்ணறிவை நாலாக வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று எதிர்வினை இயந்திரங்கள், ரெண்டாவது வரையறுக்கப்பட்ட நினைவகம், மூணாவது மனதின் கோட்பாடு, நாலாவது சுய விழிப்புணர்வு. இந்த எதிர்வினை இயந்திரங்கள் அப்படின்றதுல இந்த செஸ் சாம்பியன் கேரி காஸ்பரோவை வந்து தோற்கடித்த ஐபிஎம்முடைய டீப் ப்ளூ அப்படின்ற அந்த எதிர்வினை இயந்திரம் மிகச்சிறந்த சான்றாக இருக்கும். ரெண்டாவது வரையறுக்கப்பட்ட நினைவகம். அதாவது இந்த ரோபோ கார்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரோபோ காரெல்லாம் ஏற்கனவே அதற்கான தரவுகள், இந்த சாலைகளில் செல்லும் பொழுது அந்த இருக்கக்கூடிய சூழல்கள் என்ன மாதிரி இருக்குது, அதற்கு எப்படி இந்த வாகனம் செல்ல வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே அதற்கான தரவுகள் எல்லாம் நினைவூட்டப்பட்டிருக்கும். அதை வச்சுக்கிட்டு அந்த வாகனம் சாலைகளில் விபத்துகள் நேராமல் ஒழுங்காக செல்லும். இதை தான் வந்து வரையறுக்கப்பட்ட நினைவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சாட் பாட்ஸில் வந்து ஒரு உரையாடல் நடக்குதுன்னா அந்த உரையாடல் தொடர்புடைய பதில்களை வழங்குறதுக்கு அது என்ன பண்ணுதுன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நினைவகத்தில் இருக்கக்கூடிய தரவுகள்லேருந்து பதில்களை நமக்கு வழங்கும். மூணாவது மனதின் கோட்பாடு. இந்த மனம் ஏஐ அப்படின்ற இது இந்த கோட்பாடு வந்து இன்னும் மனித மனத்தை அந்த ஏஐ மூலமாக உணர முடியல. இருந்தாலும் அது சார்ந்த ஆய்வுகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாலாவது சுய விழிப்புணர்வு ஏஐ. இந்த சுய அறிவு ஏஐ அப்படின்றது செயற்கை நுண்ணறிவுலேயே மிகவும் மேம்பட்ட ஒரு வடிவத்தை குறிக்குது. இது இயந்திரங்கள் மனிதர்களைப் போல சுயமாக விழிப்புணர்வோடு சிந்திக்கும் நனவு திறன்களை கொண்டுள்ளது. மின்னணு புரட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செயற்கை நுண்ணறிவு எந்தெந்த இடங்களில் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்காணிப்பு கருவிகளில் இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்படுது. அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய அலைபேசியில் இருக்கக்கூடிய வழிகாட்டி வரைபடம், மேப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வழிகாட்டி வரைபடமும் இந்த ஏஐ மூலமாக தான் பயன்படுது. அதே மாதிரி நம்ம சொல்கிறத கேட்டுட்டு கோடிக்கணக்கான அந்த சொற்களோடு ஒப்பிட்டு சரியான சொல்ல ஒரு கால் நொடிக்குள்ளார நம்மக்கிட்ட காட்டிடக்கூடியதாக இந்த அலைபேசிகள்லையும் கணினிகள்லையும் இந்த ஏஐ பயன்படுத்தப்படுது. மனிதனுக்கு மேலேயும் இந்த சதுரங்க விளையாட்டு விளையாடும் பொழுது எதிராளியாக இருந்து விளையாடக்கூடிய இந்த இயந்திரங்கள்லையும் இந்த ஏஐ இருக்குது. அதே மாதிரி கண் அறுவை சிகிச்சை செய்வதற்கான இயந்திரங்கள்லையும் சமைக்கக்கூடிய இயந்திரங்கள் கூட இன்றைக்கி ஏஐ பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி சில புள்ளிகளை வச்சுக்கிட்டு அதிலிருந்து படம் வரையக்கூடிய இயந்திரங்கள், இதழியலில் குறிப்பிடத்தகுந்த மாறுதல்களை செய்யக்கூடிய இயந்திரங்கள், வேர்ட்ஸ்மித் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் கொண்ட இயல்பான மொழிநடையை உருவாக்கக்கூடிய இந்த மென்பொருட்கள், அதே மாதிரி இணையத்தில் வணிகம் செய்யக்கூடிய தனியார் நிறுவனங்கள் தன்னுடைய அனைத்து பயன்பாட்டிலையும் இந்த செயற்கை நுண்ணறிவு திறனை தான் பயன்படுத்துகிறாங்க, அந்த தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்களும் மின்னணு சந்தைகள்லையும் இந்த செயற்கை நுண்ணறிவு தான் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுது. அடுத்து தமிழில் இந்த செயற்கை நுண்ணறிவுகள் சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம். ஆங்கிலம் அல்லாத மற்ற மொழிகள் எல்லாத்துலேயுமே தரவுகள் குறைவாக இருக்கிறதுனால ஆங்கிலமே இந்த துறையிலையும் கோல் வச்சுது. எல்எல்எம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய மொழி மாதிரிகள், அதாவது லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ், இது தொடர்பான குறைவான தரவுகள் இருக்கிறதுனால தான் மற்ற மொழிகளில் ஆங்கில மொழி அளவுக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு இல்லை. இந்த எல்எல்எம் அப்படின்னா மனிதனை போல உரையை செயலாக்க, புரிந்து கொள்ள மற்றும் உருவாக்க வடிவமைக்கப்பட்ட மேம்பட்ட செயற்கை நுண்ணறிவு அமைப்பு முறை தான் இந்த எல்எல்எம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மொழி மாதிரிகள் இணையதளங்கள், புத்தகங்கள், கட்டுரைகள் இதிலிருந்து பில்லியன் கணக்கான சொற்களை வந்து கொண்டு இருக்கக்கூடியது. இதிலிருந்து மொழி, இலக்கணம், சூழல், அப்புறம் பொது அறிவு இது மாதிரியான கூறுகளை பற்றியான நுணுக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு பெரிய மொழி மாதிரிகளை உருவாக்குறதுக்கு இதெல்லாம் உதவுது. வினாக்களுக்கு விடையளிக்கிறது, சுருக்கமாக ஒரு உரையை கொடுக்கறது, மொழிபெயர்க்கிறது, உள்ளடக்கத்தை உருவாக்கி கொடுக்கறது, பயனர்களாக வரக்கூடியவர்களுக்கு ஊடாடக்கூடிய உரையாடல்களில் அதுவும் ஈடுபடுறது அப்படின்னு தொடர்ச்சியான இந்த மாதிரியான மொழி மாதிரிகள் தான் இது எல்லாத்தையுமே செய்யுது. இந்த எல்எல்எம் தொடர்ந்து உருவாகி வர்றதுனால வாடிக்கையாளர்களுடைய சேவை, உள்ளடக்க உருவாக்கம், கல்வித்துறை, ஆராய்ச்சி என பல்வேறு நிலைகள்லையும் இதனுடைய பயன்பாடு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. தமிழ் ஒரு ஒட்டுநிலை மொழி அப்படின்றதுனால தமிழுக்கான நுணுக்கங்கள் மற்ற மொழிகளோட ஒப்பிடும்பொழுது மாறுபடுது. இன்றைக்கி பரவலாக இது பயன்படுத்தப்படக்கூடிய சாட் ஜிபிடி அப்படின்ற இதில் வந்து தமிழ் தரவுகள் வந்து அதிகமாக இருந்தால் அதனுடைய துல்லியம் கூட அதிகரிக்கும். இப்போதைக்கு நம்ம ஒரு விஷயத்தை தமிழில் கேள்வி கேட்கும் பொழுது அது கொடுக்கக்கூடிய பதில்கள் வந்து சரியாக இல்லாமலும் அல்லது திரும்ப திரும்ப கூறுவதாகவும் இருக்கலாம். இதற்கான காரணம் இந்த எல்எல்எம் சொல்லக்கூடிய இந்த மொழி மாதிரிகளை மேலும் உருவாக்கி தமிழ் மொழியை புதிய எல்லைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும். இத்தகைய அரும் பெரும் பணிகளில் பல்வேறு அறிஞர்களும் ஈடுபட்டுள்ளனர். இன்றைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவினுடைய அதீத வளர்ச்சினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். மெய்நிகர் உதவியாளராக இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்படுது. அதாவது தொலைபேசியில் அழைப்பு விடுப்பது, நாம் ஒன்றத்தை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடும் பொழுது அந்த செயலியை திறக்கிறது, அதே மாதிரி நம்ம கேட்குறத இணையத்துலேருந்து தேடி கொடுக்கறது, நம்ம விரும்பக்கூடிய கதை, கவிதை, கட்டுரை முதலிய செய்திகளை திரட்டி தர்றது, எந்தெந்த கடைகளில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, அதனுடைய தரம், விலை, பயன்பாடு இது பற்றியான செய்திகளை தேடி தர தருவது, நாம் படிப்பதற்கு தேவையான நூல்களை வந்து பட்டியலிட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி எண்ணற்ற தரவுகளை குறிப்பிட்ட சில நொடிகள்லேயே நம்மளால் பெற முடியுது. அடுத்து இந்த ஒளிப்பட கருவியில் இந்த செயற்கை நுண்ணறிவு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒலி ஒளி பதிவுகளை வந்து மெருகூட்டுது. அதாவது நம்ம எடுக்கக்கூடிய ஆடியோவாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், அதை வந்து ரொம்ப நல்லா தரம் உயர்த்தி தரக்கூடியதாக இந்த செயற்கை நுண்ணறிவு தான் அதை செயல்படுத்துது. சில உயர்வகை அலைபேசிகளில் கூட கடவுச்சொல், கைரேகை, அதை தாண்டி ஃபேஸ் ரெகக்னைஸ் பண்ணுறக்கூடிய முகத்தை அடையாளம் கண்டு திறக்கிறது அப்படின்ற இதெல்லாமும் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக தான் செயல்படுத்தப்படுது. அதே மாதிரி படம் எடுக்கும் பொழுது அந்த காட்சியை அடையாளம் கண்டு அதை ஃபோக்கஸ் பண்ணி தன்னை அதுக்கேற்ற மாதிரி தன்னை தகவமைச்சிக்கிட்டு படம் எடுக்கிறது, இது எல்லாமும் கூட ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக தான் நடக்குது. அடுத்து இந்த வாடிக்கையாளர் சேவையில் கூட இந்த ஏஐ பயன்படுத்தப்படுது. இந்தியாவோட மிகப்பெரிய வங்கியான பாரத பாரத் ஸ்டேட் வங்கியில் வந்து இலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரையாடும் மென்பொருளை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு வினாடிக்கு பத்தாயிரம் வாடிக்கையாளர்களோட உரையாடுதான். இதே மாதிரி பிற வங்கிகளும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த. அடுத்து வணிகம். பெரும்பாலான தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்த செயற்கை நுண்ணறிவு மென்பொருளை வந்து உருவாக்கணும், அதை பயன்படுத்தணும், அதை விற்பனை செய்கிறதுல தான் கவனம் செலுத்தி வராங்க. உலகளாவிய வணிகத்திற்கு இது உதவுது அப்படின்றதுனால எல்லோருடைய கவனமும் இன்றைக்கி செ செயற்கை நுண்ணறிவு உருவாக்குறதுல தான் இருக்குது. இதனால் டேட்டா சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தரவு அறிவியலாளர்களுடைய தேவையும் தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய தேவையும் இன்றைக்கி பெருகியிருக்கு. செயற்கை நுண்ணறிவினுடைய எதிர்கால செயல்பாடுகள் என்ன அப்படின்றது இப்போ பார்க்கலாம். குழந்தைகளோடையும் வயதானவர்களோடையும் பேச்சு கொடுத்து அவங்கள பேணக்கூடிய தாயாகவும் தோழனாகவும் இருக்கக்கூடிய எந்திரங்கள் பிற்கா பிற்காலத்தில் உருவாக்கப்படும், அதாவது எதிர்காலத்தில் உருவாக்கப்படணும் அப்படின்ற முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. விடுதிகள்லையும் வங்கிகள்லையும் அலுவலகங்கள்லையும் சேவைகளை செய்யக்கூடிய ரோபோக்களை உருவாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அதே மாதிரி நம்மோட பேசுகிறதுக்கும் ஆலோசனை சொல்கிறதுக்கும் பயண ஏற்பாடுகளை செஞ்சு தர்றது, தண்ணி, உணவு இது எல்லாத்தையும் கொண்டு வந்து தர்றது, குழந்தைங்களுக்கு வேடிக்கை காட்டுறது, இந்த மாதிரி நிறைய வேலைகளை செய்கிறதுக்காகவும் ரோபோக்களை உருவாக்கும் முயற்சிகளும் நடந்து வருது. இதே மாதிரி எதிர்காலத்தில் நம்ம பயணிக்கக்கூடிய ஊர்திகளை செயற்கை நுண்ணறிவு கொண்டும் இயக்கலாம். இதனால் விபத்துகள் குறையிறது மட்டும் இல்லாமல் நெரிசல் குறையுது, நேரம் மிச்சமாகுது, எரிபொருள் மிச்சப்படுது. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுனால இந்த செயற்கை நுண்ணறிவு சார்ந்த பயணத்திற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த செயற்கை நுண்ணறிவு மென்பொருள்கள் கதைகள், கவிதைகள், விதவிதமான எழுத்து நடைகள், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை மனிதர்கள் கற்றுக்கொள்வதற்கும் மனிதனோடு எதிர்காலத்தில் போட்டி போடும் அளவிற்கு செயல்படவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மனித இனத்தை தீங்குகள்லேருந்து காப்பாற்றுறதுக்கும் உடல் நலத்தை பாதுகாக்கிறதுக்கும் கொடிய நோய்களை தொடக்க நிலையிலேயே கண்டறியறதுக்கும் மருத்துவம் செய்யக்கூடிய முறைகளை மருத்துவரை போலவே பரிந்துரை செய்யறதுக்காகவும் இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தக்கூடிய ஆராய்ச்சிகள் கூட இன்றைய காலத்தில் நடைபெற்று வருது. இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக நிறைய ரோபோக்கள் உருவானதுக்கு பிறகு மனிதர்களுடைய தேவை குறைந்து போகும் அப்படின்னு பொதுவாக ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஆனால் இந்த ரோபோக்கள் மனிதர்கள் செய்ய இயலாத அலுப்பு தட்டக்கூடிய கடினமான செயல்களை கூட இது செய்யும். மனித முயற்சியில் உயிர் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய செயல்களை கூட இந்த ரோபோக்கள்னால, அதாவது செயற்கை நுண்ணறிவின் மூலமாக செயல்படக்கூடிய இந்த ரோபோக்கள் மூலமாக செய்ய முடியும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அறிமுகமாகும் பொழுது பழைய வேலை வாய்ப்புகள் புதிய வடிவில் மாற்றம் பெறும். அந்த அடிப்படையில் இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அளிக்கக்கூடிய வியத்தகு வளர்ச்சியை வரவேற்று நாமும் அதனோடு இணைந்து செயல்படுவோம். இந்த வகுப்பில் செயற்கை நுண்ணறிவுனா என்ன, அது எப்படி செயல்படுது, இது எந்தெந்த காலகட்டத்தில் வ வளர்ச்சி அடைஞ்சுது, இதனுடைய நன்மை என்ன, இதனுடைய பயன்பாடுகள் என்ன, இதனுடைய தீமைகள் என்ன, எதிர்கால திட்டங்கள் என்ன அப்படியெல்லாம் பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.